ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. ரொம்ப டேஸ்டான சுவையான வெங்காய சட்னி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டு பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். அதிலே ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாயும் போட்டு வறுத்து அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதிலே ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் புளி போட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு அதை பிளேட்டுக்கு மாற்றி நல்லா அதை ஆற வைக்கணும். ஆறுனதும் அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் அதில் உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா தாளித்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காய சட்னியில் அதை சேர்த்தா இப்போ சுவையான வெங்காய சட்னி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.